வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை வந்து $60க்கு மேலே சரிஞ்சிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலை நிலவரத்தில் தங்கத்தோட விலை சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மேலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில் பெரிய சரிவை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று ஒரு கிராம் வெள்ளியோட விலை 101 ரூபாய் வந்தது. 10 பைசா விலை சரிஞ்சு 100 ரூபாய் 90 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 808 ரூபாய் வந்தது. 80 பைசா விலை சரிஞ்சு 807 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. இதே வேளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேலும் 2500லேருந்து 8500 வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 7745 இருந்தது. 2 ரூபாய் விலை சரிஞ்சு 7743 இருக்குது காலை நிலவரப்படி. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 61,960 இருந்தது. 16 ரூபாய் விலை சரிஞ்சு 61,944 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950லேருந்து அதிகபட்சமாக 4290 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7095 காணப்பட்டது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7094 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 56,760 இருந்தது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 56,752 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 1900லேருந்து 3950 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளையில் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ வரலாற்று உச்சங்களே தொட்டு வருது. அதே போல் நிறையா பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பேக்கர் பங்குகளாக மாறி இருக்கு. அதே போல் சிறு சிறு பங்குகள் கூட பார்த்தீங்கன்னா மல்டி பேக்கர் பங்காக மாறி அதிகமான லாபம் கொடுக்கறதுனால அந்த பங்குகளில் வந்து மேலும் முதலீடு அதிகமாகறதுனால பங்குச்சந்தை மேலும் கிடுகிடுன்னு உயர்றதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் முறை இருக்குது. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென ஒரு அவுன்ஸ் $60 சரிந்து காணப்படும் காரணத்தால் இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை காலையில் சரிந்தது மட்டுமல்லாமல் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. அதே போல் கடந்த 1.5 வாரங்களாக தங்கத்தின் விலை உலக சந்தையில் அதிரடியான உயர்ந்து வரலாற்று உச்சங்களை தொட்ட காரணத்தால் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் நமக்கு தங்கத்தின் விலையும் ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் நமக்கு இதே வேளையில் இந்தியாவிலும் சரி உலகளவிலும் தங்கத்தில் முதலீடு செய்வது குறைந்து வருகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பங்கு சந்தைகளையும் அதே போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலையையும் சார்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது. இதனால் இந்த வாரத்தில் நாம் தங்கத்தின் விலையில் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.